ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதத்தின் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். நம்ம வந்து சௌரமான மாதம்ன்றதை கடைபிடித்து கொண்டு போகிறோம். அதனால் சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வரும்பொழுது, அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதத்திற்கு வரும்போது சித்திரை மாதம் முதல் மாதமான, அதாவது சித்திரை அப்படின்றது வந்து வருடத்தின் முதல் மாதமாக கொண்டாடப்படுகிறது. தலை, அதாவது த அதாவது மேஷ ராசி வந்து தலை பாகமாகவும், இது மீன ராசி வந்து கால் பாகமாகவும் கொண்டாடுறதுனால மேஷ ராசியினுடைய முதல் நட்சத்திர பாதத்திற்கு வரும்போது, சூரிய பகவான் வரும்போது அதை வந்து மா அந்த மாதம் பிறக்கிறது, அந்த வருஷம் பிறக்கிறதுன்றதையும் எடுத்துக்கிறோம். இப்போது அந்த மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. இதை தவிர பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஆறுது இந்த மாதத்தில். அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை அப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம். சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வந்து இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வருது. அன்றைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது. அதாவது ஒன்றரை மணி நேரம். பொதுவாகவே வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரத்தை சொல்லக்கூடிய காலகட்டம் ஒன்றரை மணி நேரம். இதை வந்து அஞ்சு பாகமாக பிரிச்சுக்கிறார். தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பாகமாக பிரித்து கொண்டதன் போக அவர் கண் விழிக்கும் நேரம், கண் விழித்து காலை கடன் முடிக்கிறது, குளிக்கிறது, அதாவது ஸ்நானம் பண்ணுறது, அதற்கு பிறகு வந்து கடவுளுக்கு பூஜை பண்ணுவது, அதற்கு பிறகு அவர் அதாவது சாப்பாடு சாப்பிட்றது, அதாவது போஜனம், அதற்கு பிறகு இந்த தாம்பூலம். இந்த தாம்பூலம் பண்ணும் நேரமும் சரி, போஜனம் பண்ணும் நேரத்திலையும் வந்து எந்த ஒரு ரிக்வஸ்ட் நம்ம கொடுத்தோமே ஆனாலும் அந்த இது வெற்றிகரமாக நிறைவேறும். அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடுறது, அதை தவிர புது கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது, புது மனை புகு விழா பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்றைக்கி எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் அந்த வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷம் ரொம்பவும் முக்கியமானது. இதை தவிர பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாந்தேதி மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். ஏன்னா இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்ரா மாதத்தில் சித்ரா மாதத்தில் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா பன்னெண்டாம் தேதியே வந்து அவளது உற்சவம் ஆரம்பிச்சிடும். பன்னெண்டு நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு எட்டு பாதங்கள், பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதம், ரோஹிணி ரெண்டு பாதம். இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சு சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அக்ஷய திருத்தியை வருது. அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லும் பொழுது அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா. துவரம்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும், தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம்பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது.
இதை தவிர உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்திரை மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. இது ஒரு பெரிய விசேஷம், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய மகான் அவர். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரிய ஏற்றங்களை கொடுத்தவர். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர், அதை அனுப்பி வச்சேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, சந்தி அப்படின்றது வந்து லக்ன சந்தி, சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, பாத சந்தி, இது எல்லாம் பார்த்தே ஆகணும். ஏன்னா பாத சந்தி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் பாதம் மூணாம், அதாவது பின்ன நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டமாக லக்னமும் இதுவும் இருந்ததே ஆனால் ராசி மாறி போயிடும். அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய பலன்கள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் பொதுவாகவே பார்த்தேன்னா சொல்லக்கூடிய பலனுக்கும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத காலகட்டமாகவே இருக்கும் சில நேரத்தில். அது வந்து சந்தியினுடைய பிரச்சனையாக இருக்கும். அதை வந்து அசஸ் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிச்சிருக்கேன். அதற்கு ஏற்றாமல் நீங்கள் கட்டணத்தை அனுப்பிச்சிட்டேன்னா உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. அதை தவிர எளிய பரிகாரம் என்ன, இன்றைய கோல்சாரம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு சொல்லக்கூடிய எளிய எளிய பரிகாரம் என்னன்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த சித்திரை மாதம் குரோதி வருஷம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுதே பார்த்தோன்னா உங்களுடைய ராசிநாதன் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எந்த விதமான தோஷமும் உங்களை அண்டாது. எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். இன்ஃபேக்ட் வந்து உங்களுடைய ராசிநாதன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அடையிறதும் ஆறு அஞ்சு வரலும் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலையே போய் நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் அடையிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். திடீர் பணவரவு, திடீர் மாற்றங்கள், தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடமும் வந்து நல்லா வலுப்படுறது. குடும்பஸ்தானம், குடும்பஸ்தான அதிபதி இதெல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது, முயற்சி ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் தனித்தும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்துலேருந்து ரொம்ப ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த இவ்வளவு நாளாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து போயும் வந்து சில சில பிரச்சனைகள், ம அதாவது ம மென்டல் டிப்ரெஷன், பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காரணம் தன்னுடைய ராசிநாதன் நீச்சப்பட்டு போய் இருக்கிறதுனால ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தால் இப்போ அது நீச்சபங்க ராஜயோகத்தில் போய் அவரே வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மாறக்கூடிய காலகட்டமாக வருது. பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் போகிறதுனால தான் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும், நினைத்த முயற்சிகள், எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றது ரொம்பவும் விசேஷம். அவர் வந்து பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், கடல் கடந்து போய் வாணிபம் அதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றார். பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இவ்வளோ நாளாக வந்து தேவையில்லாத அலைச்சல் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கை கூடாமல் பார்த்துட்டு அதை வந்து அலைச்சல்லையே கொண்டு போயிட்டு இருந்தார். தொழிலில் வரக்கூடிய வீட்டில் எல்லா செலவுகளையும் கொடுத்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் கொடுத்துட்டு இருந்தார். தாயின் உடல் நலத்திலையும் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தேன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவானே பார்க்குறது ரொம்ப பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறதும் ராகு பகவான் வந்து செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வரப்பு வரவுகள் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் கலைத்துறையில், அதுவும் வந்து எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். டைரக்ஷன் துறை, அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இவாளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த ஒப்பனை கலைஞர்கள், அதாவது ஒப்பனை கலைஞர்கள், டிசைனர்ஸ், இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த பொதுவாகவே இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸு, ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து இந்த ஸ்பெக்ட்ரம், அதாவது டூ ஜி த்ரீ ஜி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி ஸ்பெக்ட்ரமில் ஒர்க் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம். எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதை தவிர வந்து பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் அடையிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால எட்டாம் இடமும் சுபத்துவம் அடையிறது, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள், வீட்டில், அதாவது வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, இதிலெல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து அதை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. பண வருமானம் நல்லபடியாக இருக்கும். பொருள் வருமானமும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மூலியமாக தொழிலும் நல்ல ஒரு ஏற்றத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலை மூலியமாக மாற்றங்கள் ஏற்படும், புதிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேணும். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும், முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து, அதாவது கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த நாட்களை தவிர்க்கிறது, புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய ஏற்றத்துடன் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து கள்ளழகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. மதுரையில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.